வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் கேள்வி பதில் என்ற சிறப்பு தொகுப்பிலிருந்து இன்று நாம் சிந்திக்கவிருக்கும் கேள்வியும் அதற்கு அருள் தந்தை அவர்களின் பதிலும். கேள்வி: சுவாமிஜி, ஜீவகாந்தம் உடலில் எவ்வளவு செலவாகிறதோ அதே அளவு சக்தி நமது சக்தி களத்திலிருந்து நமக்கு கிடைக்கின்றது என்றால் ஏன் நமக்கு முதுமை ஏற்படுகின்றது? அருள் தந்தையின் பதில்: நாம் இந்த உலகத்தில் இருப்பதால் தான் முதுமை வருகின்றது என்கிறார். தனியாக இந்த உலகத்தை தாண்டி வான்வெளியில் வாழ்ந்தால் முதுமை வராது என்கிறார். இந்த உலகம் நாள் ஒன்றுக்கு ஆயிரம் மைல் வேகத்தில் தன்னைத்தானே ஒரு சுற்று சுற்றுகிறது. நாமும் அதனுடன் இணைந்தே சுற்றி கொண்டிருக்கிறோம். இதனால் உடலின் கனத்த அணுக்கள் எல்லாம் பூமியின் மையத்தை நோக்கி நிற்கின்றன. லேசான அணுக்கள் எல்லாம் எதிர் திசையில் சிதறுகின்றன. பூமியின் சுழற்சியினால் உடலில் இரண்டு விதமான இயக்கங்கள் ஏற்படுகின்றன. ஒன்று ஈர்ப்பு ஆற்றல், ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன் என்கிறார். மற்றொன்று தள்ளும் சக்தி, ஃபோர்ஸ் ஆஃப் ரிபல்ஷன். இதனால் லேசான பொருட்களையெல்லாம் மேலே தள்ளுகிறது, கெட்டியான பொருட்களையெல்லாம் கீழே இழுக்கிறது. பருப்பொருட்களையெல்லாம் பூமி தன் நடுமையம் நோக்கி இழுக்கின்றது. லேசான உயிர் பொருட்களையெல்லாம் மேல் நோக்கி தள்ளுகிறது. இதனால் தினந்தோறும் கோடிக்கணக்கான செல்கள் உடலிலிருந்து உதிர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதே போன்று உயிரணுக்களும் வெளியேறுகின்றன. அதனால் மனித உடலுக்கு அவ்வப்போது இழப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. இந்த இழப்பை ஈடுகட்டுவதற்காக தான் அவ்வப்பொழுது உணவு, நீர், காற்று இவை தேவையாகின்றன. அதைத்தான் பிழைப்பு என்று சொல்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் இந்த உலக இயக்கத்தினால் உடல் செல்களை பூமி அதன் மையம் நோக்கி இழுத்து கொண்டே இருக்கின்றது. அரூபமான உயிரை பூமியின் கவர்ச்சி ஆற்றல் இழுக்க முடியாது. உடல் செல்கள் கீழ் நோக்கி இழுக்கப்பட, இதனால் லேசான உயிர் மேல் நோக்கி உந்தப்பட இரண்டுக்கும் தொடர்பு விட்டுக்கொண்டே இருக்கிறது. இரண்டும் பிரிவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கிறது. மனித வாழ்க்கை நூற்றி இருபது ஆண்டுகள் என்று சொல்வார்கள். அதுவரை இந்த பூமியின் சுழற்சியினால் உடலுக்கும் உயிருக்கும் தினந்தோறும் சிறுக சிறுக பிரிவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த பிரிவைதான் வள்ளுவரும் ஒரு குறளில் எழுதியுள்ளார். நாளென ஒன்று போல் காட்டி உயிர்க்கும் வாளது உணர்வார் பெறின் என்கிறார். பூமியின் சுழற்சியால் தினந்தோறும் நரம்புகள் தளர்ச்சியுறுகின்றன. அதனால் முதுமை வந்து கொண்டே இருக்கிறது என்கிறார். இந்த முதுமை காலத்திலும் குருவின் இந்த அற்புதமான விளக்கத்தை உணர்ந்த நாம் அவரது பயிற்சிகளான உடற்பயிற்சியையும் அந்த முதுமையில் இளமையோடு இருப்பதற்கான அவரது பயிற்சிகளில் உச்சகட்ட பயிற்சியான காயக்கல்ப பயிற்சியையும் மனதை இந்த இறைநிலையின் தத்துவங்களை எல்லாம் உணர்ந்து இறைநிலையோடு இணைத்து வைக்க அற்புதமாக அவர் வடிவமைத்து கொடுத்த தவ முறைகளையும் நாம் சிறப்பாக பயின்று நமது வாழ்வை சிறப்பாக்கிக் கொள்வோம். வாழ்க வளமுடன்.